வணக்கம். எனக்கு பிடித்த சில தமிழ் கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று. முதல் கவிதை, வாழ்க்கை ஒரு நாளில் மாறாது, வாழ்க்கை ஒவ்வொரு நாளாக மாறும். இரண்டாவது கவிதை, எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியமில்லை, நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதே முக்கியம். மூன்றாவது கவிதை, உன்னால் செய்ய இயலாது என்று நினைக்கும் ஒன்றை யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நான்காவது கவிதை, நிறைய நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு நிறைய இருட்டையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐந்தாவது கவிதை, சக மனிதனுக்கு நேரும் வன்முறைகளை சர்வசாதாரணமாக கடந்து போய்க் கொண்டிருக்கும் நான் தான் ஒரு காலத்தில் பொம்மையின் கை உடைந்ததற்கு ஒரு வார காலம் அழுதிருக்கிறேன். தோற்று தோற்று வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இழக்கும் போதெல்லாம் பழக்கூடையை சுமந்து செல்லும் பாட்டியின் வைராகியம் என்னை மீட்டெடுக்கிறது. சுதந்திரம். செய்ய விரும்புவதையெல்லாம் செய்வது மட்டும் சுதந்திரம் அன்று, செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம். ஒன்பதாவது கவிதை, வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது, வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும். கடைசி கவிதை, கிழிந்த ரூபாய் நோட்டை செலவழிக்க கிழவிப்படும் பாடு வறுமையின் உச்சம். கிழிந்ததென தெரிந்தும் கிழவியின் தேவையை பூர்த்தி செய்யும் கடைக்காரன் மனிதநேயத்தின் மிச்சம். நன்றி.